நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
தேசிய கீதம் பாடப்படும் போது பேசாம போறாரு. புதின் கூப்பிட்டியே, உன் நாட்டு தேசிய கீதம் இல்லப்பா, ஏ நில்ல. அந்த ஜெர்மன் அதிபர் அந்த பொம்பளைகிட்ட போய் கை கொடுக்க போறாரு. ரெண்டு தடவை போ அப்படின்ட்டு போறாரு. அந்த அம்மா தான் உன்னைய தொட்டா தீட்டுன்னு நினைக்குது, என்னத்துக்கு நீ கையை கொடுக்குற? மற்ற மாநிலங்கள்லாம் கொந்தளிக்கிறான் இந்த தடைக்கு எதிராக. இங்க நாங்க இன்னும் படிக்கலன்னு பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுங்க அவரை. இந்த மாடை விற்கிறவர் ஒரு ஆவணம் வச்சுக்கணும், வாங்குறவர் ஆவணம் வச்சுக்கணும், தாசில்தார்ட்ட ஒரு ஆவணம் வாங்கி தாசில்தார்ட்ட இருந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இவன் செத்து பாடையில போயிடுவான். என்னை சொல்லுவான், இவர் வந்து மாட்டுக்கறிக்காக மாட்டு காப்பாற்ற போராடுகிறேன் என்று சொன்னது பொய்தானே, மாட்டுக்கறி சாப்பிடுவேன் என்கிறாரு. இந்த வானூர்தி கப்பல் இந்த மாதிரி கார் இதுகளை தவிர எல்லாத்தையும் சாப்பிடுறதுதான், மனிதர்களையும் சாப்பிடுறதா எல்லாம் தெரிஞ்சவனா இருக்கான் சொந்தக்காரனா இருக்கான்னு விட்டு வச்சிருக்குதான். மாட்டுக்கறி சாப்பிட்றவனெல்லாம் நீ அடிப்பாய்னா, மாட்டுக்கறி சாப்பிடாதவனெல்லாம் நான் அடிச்சேன்டா நாடு எப்படி இருக்கும் பாரு. மாட்டுக்கறி சாப்பிடல கொன்னு வருவேன், நான் போய் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா எப்படி இருக்கும்? என்ன நீ செய்ய போற, என்ன செய்ய போற? சாப்பிட்டு இருக்கும்போது என்ன வாய்க்குள்ள வரல விட்டுவியா? உன்னையும் சேர்த்து தின்ட்டு போயிடுவோம். அம்மா தமிழிசை அவர்களுக்கு நாய்க்கறிக்கு தடை போட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள், அதற்கும் போராடுவீர்களா என்று. நீங்க மாட்டு மூத்திரம் குடிக்கிறதை விட்டுட்டு நாய் மூத்திரம் அன்னைக்கு குடிக்க தொடங்குறீங்களா, அன்னைக்கு அதை பத்தி பேசலான்ட்டு. இன்றைக்கு கறிக்காக மாடுகளை வாங்கவோ விற்கவோ கூடாது, அதோடு ஒட்டகத்தையும் வாங்கவோ விற்கவோ கூடாது. இந்த தடையை விதிப்பவர் யார் என்று சிந்தித்தால், எவன் நம்ம இடத்திலே வர்ணாசிரம தர்மத்தை கட்டமைத்தானோ அவன்தான் மாடு புனிதம் என்றும் மனிதன் தீட்டு என்றும் மறுபடியும் சொல்ல கிளம்பி இருக்கிறார். மாடுகளை கறிக்காக கொல்லக்கூடாது என்று சொல்பவர்கள் ஆண்டு ஒன்றுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிறார்கள். அறுபத்தி ஐயாயிரம் கோடிகளை அந்நிய செலாவணியாக பெறுகிறார்கள். உலகத்தில் மாட்டுக்கறி அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாடுகளில் முதலிடத்தில் நம் நாடு இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் தான் பிரேசில் இருக்கிறது. பால் ஏற்றுமதியில் முதலிடத்தில் பிரேசிலும் இரண்டாவது இடத்தில் இந்தியாவும் இருக்கிறது. ஆனால் இந்த நாடுதான் சொந்த நாட்டு மக்களை மாட்டுக்கறி திங்காதே என்று சொல்கிறது. அது இப்ப அண்மையில் குஜராத்தில் மாடுகளை கறிக்காக வாங்கினால் அது எதுக்கு வாங்கினாலும் கறிக்காக வாங்கினான்னு சொல்லி உள்ளதுக்கு போட முடியும். ஆயுள் தண்டனை என்று விதித்திருக்கிறது.
மாடுகளின் மீது ஒட்டகத்தின் மீது மட்டும் ஏன் கருணை? இப்ப ஆடு கோழி பன்னி எல்லாம் என்ன செஞ்சது? அது மேல ஏன் கருணை இல்லை? அது மேல ஏன் அக்கறை இல்லை? பன்னிக்கறிக்கு ஏன் தடை போடல? பன்னிக்கறி இஸ்லாமிய மக்கள் சாப்பிடுறது இல்லை. சரி, மாடு நீங்க வழிபடுறீங்க, கோ மாதா உங்க மாதா, மாட்டுக்கு பிறந்தவங்க நீங்க கும்பிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படிதான் அம்மா தமிழிசை ஒரு சுட்டு செய்தி அதில் போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மாட்டுக்கறிக்கு தடை போட்டோம், இவ்வளவு போராடுகிறீர்கள், நாய்க்கறிக்கு தடை போட்டால் என்ன செய்வீர்கள்? நாங்க நம்ம நாய்க்கறி சாப்பிடாதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இங்க பேசி என் தம்பி குறிப்பிட்டது மாதிரி நான் தம்பி படத்துல எடுத்திருந்தேன். இந்த வானூர்தி கப்பல் இந்த மாதிரி கார் இதுகளை தவிர எல்லாத்தையும் சாப்பிடுறதுதான், மனிதர்களையும் சாப்பிடுறதா. எல்லாம் தெரிஞ்சவனா இருக்கான் சொந்தக்காரனா இருக்கான்னு விட்டு வச்சிருக்குதான். அதுவும் ஒரு நாள் சோமாலியா மாதிரி ஆச்சுன்னா அவனையும் திங்கிறதான். இப்ப சோமாலியால திங்கலையா? எனக்கு ஒரு பகிரியில தம்பிகள் படம் அனுப்பியிருந்தாங்க, பார்த்தேன். ஒரு குழம்பு சட்டிக்குள்ள மண்டை வெந்துகிட்டு இருக்கு, ஒரு மேசையில உணவு பரிமாறப்பட்டிருக்குது, ஒரு கிண்ணம் இருக்குது, அதுல குழம்பு இருக்குது, ஒரு கை இருக்குது. நான் சும்மா சொல்றேன்னு நினைக்கிறீங்க. ஒருத்தர் அப்படியே தலையை பிடிச்சி தூக்கி தொங்கிட்டு போறாரு, குடல் தொங்கிட்டு இருக்கு, சுட்டு எடுத்துட்டு போறாங்க சாப்பிட. சோமாலியால அந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உலகத்தின் சொர்க்கமா இருந்துச்சு. இன்னைக்கு பஞ்ச பிரதேசமா மாறி இருக்குது. சீக்கிரம் நம்ம நாடு வந்துடும். அதுக்காக மனிதக்கறி சாப்பிட பழகிக்கிறங்க. அந்த நிலை கொண்டு வந்து நிறுத்திடுவான். அதன் தொடக்கம் தான் இதெல்லாம். இவர்களே சொல்லுகிறார்கள், இருபத்தி மூணு கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள் என்று இவர்கள் தான் அறிக்கையில் சொல்கிறார்கள். மூவாயிரம் பிஞ்சு குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் உணவின்றி சாகிறார்கள் என்று இவர்கள் தான் சொல்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பிஞ்சு குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாத, சத்துணவு இல்லாத சோகை நோய் கொண்டு அப்படியே இருக்கிறதை நீங்க தான் படம் எடுத்து தொலைக்காட்சியில் காட்டுகிறீர்கள். முதல்ல அவனுக்கு சோறு போடு, அப்புறம் நான் கருதிங்கிறதா கத்தரிக்காதுங்கிறதா அப்புறம் சட்டம் போடு. அதான் இங்க இருக்கிறது. அதற்கு கமலஹாசன் அவர்கள், ஐயா கமலஹாசன் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருந்தார்கள் அம்மா தமிழிசை அவர்களுக்கு, நாய்க்கறிக்கு தடை போட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள், அதற்கும் போராடுவீர்களா என்று. இவர் போட்டாரு, நீங்க மாட்டு மூத்திரம் குடிக்கிறதை விட்டுட்டு நாய் மூத்திரம் அன்னைக்கு குடிக்க தொடங்குறீங்களா, அன்னைக்கு அதை பத்தி பேசலான்ட்டு.
இவ்வளவு நாகரிகமா நமக்கு பதிலளிக்க வராது. எனக்கு ஒரு பைத்தியக்கார பையன் பன்னிக்கறி அனுப்புறான், நான் பார்த்ததே இல்லை வர்றத. டேய் கிறுக்கு பையில யாருக்கு என்ன கறி அனுப்புறதுன்னு தெரியாம பாம்பு எல்லாத்தையும் திங்கிறவங்கடா நாங்க. உடும்பு ஒட்டகம் பூரா திம்போம். இவன் எனக்கு உடனே என் மனைவி சொல்லுது, இப்ப நல்லா வார்க்கறியா பார்த்தா நம்ம சொல்லுங்க, வீராவுக்கும் வெண்பாவுக்கும் கூட ரெண்டு கிலோ சேர்த்து அனுப்ப சொல்லுங்க. முட்டா பயலுக முட்டா பயலு. சில வேண்டாத வேலையை செய்வாங்க, உருவம் உண்மையை எரிப்பாங்க. நான் வேற்று வேற நாட்டிலேயா இருக்கேன், இங்கதான் இருக்கேன். எரிக்கிற நேரம் வந்து எரிக்க வேண்டியதானடா. கறி அனுப்புறவன் வந்து வீட்டு முகவரி தெரியும் கொடுத்துட்டு போக வேண்டியதானடா. கால கொடுமை. திட்டமிட்டு ஒரு ரமலான் மாதத்துல நோன்பு வைக்கிற காலத்துல ஒரு தேவையற்ற ஒரு சர்ச்சை, ஒரு நெருக்கடி. இந்த மாடு கறி திங்காத, ஒட்டக கறி திங்காத. மாட்டு சந்தையில இது கறிக்காக விற்கிற மாடு வாங்குற மாடு, இது உழவுக்காக வாங்குற மாடு என்று எப்படி கண்டுபிடிப்ப? இப்படி சிந்திக்கிறவன் அறிவாளியா பைத்தியக்காரனா? இந்த மாட்டு சந்தையில, இந்த சந்தையில எந்த மாடு கறிக்கு போற மாடு, எந்த மாடு உழவுக்கு போற மாடு, எந்த மாடு வண்டிக்கு போற மாடு, யார் கண்டுபிடிக்கிறது? கறிக்காக வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் தடை. எப்படா கண்டுபிடிப்ப இது கறிக்கு மாடுன்னு? எப்படி கண்டுபிடிப்ப? உணவு உடை வந்து வாழ்விடம் தான் தீர்மானிக்கும். இப்ப கேரளாவில் பரோட்டா மாட்டுக்கறி, கொண்டக்கல்ல ஆழ்வள்ளிக்கு மரவள்ளி கிழங்கு, மொக்கச்சோறு மீன் குழம்பு. அங்க போனா நாங்க அதை சாப்பிடுறோம். அது அந்த இடம் அந்த வாழ்விடம் தீர்மானிக்குது அந்த உணவை. கொடைக்கானல் ஊட்டிட்டு இருக்க என் சொந்தக்காரன் மேல சொற்று போட்டு போறான். நான் இங்க சொற்று போட்டா வெந்து செத்து போயிருவேன். அங்க சொற்று போடாம போனா குளிர்ல செத்து போயிருவேன். இது வாழ்விடம் தான் உடையை தீர்மானிக்கும், உணவை தீர்மானிக்கும். அமித்ஷா போய் தலித்து விட்டு சாப்பிட்டார், செய்தி. தலித்து சாப்பிடறத சாப்பிட்டாரா? அதான் இங்க முக்கியமானது. இங்க பிரச்சனை அதானே. என் வீட்டுல சாப்பிடுறா சரி, நான் சாப்பிடுறத சாப்பிடுறியா, அதான் இங்க முக்கியம். எல்லாரும் ஜனநாயகம் பேசுறீங்களடா. ஜனநாயக நாட்டுல யாரும் வரலாம், யாரும் போகலாம், எதையும் செய்யலாம். அப்ப இதை மட்டும் திங்க கூடாதா?
இவ தம்பி கூட விளக்கம் சொல்லிட்டு இருந்தேன். என் தம்பி ஜல்லிக்கட்டுக்காக மாடை காப்பாத்தணும்னு போராடினவங்க மாட்டை சாப்பிடணும்னு போராடுறாங்க. காப்பாத்துறதே சாப்பிடுறது தானடா. இதே முட்டா பையன். நான் உழுதேன், நான் விதைச்சேன், நான் வளர்த்தேன், நான் அறுத்தேன், இது ஏன் சாப்பிட்றாங்கன்னு சொல்லுவியா? நான் விதைச்சது வளர்த்தது அறுத்தது சாப்பிடுறதுக்கு தான்டா. நான் என்ன சொல்றேன், மாட்டுக்கறி வேணாம் என்பவன் வேண்டாம்னா சாப்பிடாத, எனக்கு விலை குறையட்டும் கறி விலை, சாப்பிடாத. நிறைய பேர் சாப்பிடாம விட்டீங்கன்னா எங்களுக்கு விலை குறைஞ்சிரும். இப்ப பாருங்க, இந்த தடை போட்டதுல இருந்து மாட்டுக்கறி கிடைக்கல, அவ்வளவு கூட்டமா இருக்கு கடையில். என்னதான் இருக்கு சாப்பிட்டு பார்ப்போம்னு நினைக்கிறேன் எல்லாரும். இங்க ஒரு அரசு இருக்கு, அது எடப்பாடி அரசா பாரதிய ஜனதாவின் எடுபிடி அரசான்னு தெரியாத ஒரு அரசு இங்க ஒண்ணு இருக்கு. அது எதுக்கு இருக்குன்னு தெரியல. மற்ற மாநிலங்கள்லாம் கொந்தளிக்கிறான் இந்த தடைக்கு எதிராக, இந்த வரிக்கு எதிராக. இங்க நாங்க இன்னும் படிக்கலன்னு பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுங்க அவரை, படிக்கலையா? அவர் அமைச்சர் சொல்றாரு, மக்களின் கருத்தை கேட்போம். கருத்து தான் சொல்றோம்ல வேணாம்னு. அப்புறம் என்ன வந்து கேட்க போறியா? நாங்களே தான் சொல்லிட்டோம்ல வேணான்னு. இஸ்லாமிய மக்கள் இதை உணவாக பயன்படுத்துகிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காகவே மாட்டுக்கறி மீதும் ஒட்டகத்தின் மீதும் இவ்வளவு ஒரு நெருக்க ஒரு நெருக்கடியை ஒரு தடையை விதிக்குது. இது வெறும் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமே இது பிரச்சனையா என்றால் இல்லை. ஒட்டுமொத்தமாகவே உழவர் குடிக்கு வேளாண்மை வேளாண்குடி மக்களுக்கு பெரும் பாதிப்பு. மாடு இல்லைன்னால் உழவு எது, வேளாண்மை எது? தம்பி குறிப்பிட்டது போல சிற்றூர்களின் பொருளாதாரத்தையே சிதைத்திடும். ஒரு தற்சார்பு பொருளாதார நிலையவே தகர்த்தெறிஞ்சிடும். ஒரு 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 ஏழை அப்பத்தா ஒரு தாய் ஒரு பசுமாடு வச்சிருந்தாங்கன்னா அந்த தெருவில் இருக்கிற ஐம்பது வீட்டுக்கு பால் ஊத்திடுவா. ஒரு லிட்டர் கறந்தா கூட நூறு மில்லி, ஐம்பது மில்லி, இருநூறு மில்லி, நூத்தி ஐம்பது மில்லின்னு ஊத்தி கறந்தா அந்த பால் அந்த தெருவுக்கு தேவையான பாலை கொடுத்துருவா. அவ அவ வாழ்ந்துருவா. அந்த ஒரு தற்சார்பு இருக்கு, இந்த மாடை வச்சு வாழ்ற வாழ்க்கை. இதை முடிக்கிறான். நான் உழவன். இப்ப எங்க அம்மா ஒரு பசுமாடு வச்சிருக்கு, அது ஒரு கண்ணுக்குட்டி போடுது. அது கிடேரின்னா அது பெண் கண்ணுக்குட்டின்னா நாங்க வளர்ப்போம். அது காளை கண்ணுக்குட்டின்னா கொஞ்ச நேரம் வளர்ந்த உடனே சந்தை கொண்டு போயிடுவோம். அப்ப இன்னொரு காளை கண்ணுக்குட்டியை கொண்டு வருவான். அங்க ஒரு விவசாயி வருவான். இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியும் வாங்குவான். ஒரே மட்டமா இருக்கிற உயரத்தில் இருக்கிற அதுல ஒரு இது இருக்கு, இருச்சாதி அப்படி பல இது இருக்குது. அது சுள்ளிய பார்ப்பான், அது கொம்பை பார்ப்பான், அது வடிவத்தை பார்ப்பான், காலை பிடிச்சு பார்ப்பான், பல்ல பார்ப்பான். இதெல்லாம் பார்த்து ஒரு பொருத்தமா இருக்கிற காளையெல்லாம் சேர்த்து வளர்க்க முடியும்.
இதில் நிறைய வேலை இருக்கு. இது விவசாயிக்கு அந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு தான் தெரியும். இது Modi க்கு தெரிய வாய்ப்பு இல்லை, டீ வித்தவருக்கு இது தெரிய வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு அதை பார்த்து அந்த கண்ணுக்குட்டியை கொண்டு வந்து மேலியில வச்சு பழக்குவோம். அதை வயக்கிறதுன்னு நாங்க சொல்றது. சும்மா வெறுமனே மேலியில அந்த மேலியை போட்டு கயிறை பிடிச்சிக்கிட்டு வயல்ல அப்படியே நடக்க விடுவோம். அப்படியே சாலையில கூட்டிக்கிட்டே போவோம். ரெண்டும் சேர்ந்து போகுதான்னு எடுத்தவொடனே மேலியை வச்சோடனே திருங்கிக்கிறோம், அப்படி திரிக்கிறோம், இப்படி சுத்திக்கிறோம். அதை மெதுவா மெதுவா தட்டி அதை அப்படியே மெதுவா கொண்டு போய் அதுக்கு மூக்கனை பூரி கயிறை கையில பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொண்டு போவோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பழகிரும், ரெண்டு சீரா நடக்க தொடங்கும். அதுக்கப்புறம் மெதுவா ஒரு கலப்பைய உழுகாம மேல போட்டு அந்த கணத்தை தாங்கிட்டு போதான்னு அந்த கலப்பையை போட்டு அப்படியே ஓட்டுவோம். மாலையில காலையில கொஞ்ச நேரம் அப்படியே பழக்குவோம். அது நல்லா பழகுன பிறகு உலகுக்கு உழவுக்கு ப பழக்குவோம். இவ்வளவு வேலை இருக்கு. இப்ப இந்த கண்ணுக்குட்டி எவன் வாங்குவான்? இதை வாங்கினா குற்றம்ங்கிற. இப்ப யார் விற்பா? விற்கிறதுக்கு இவர் விவசாயியா இருக்கணும், அதுக்கு ஒரு சான்றிதழ் வேணும். இந்த மாடை விற்கிறவர் ஒரு ஆவணம் வச்சுக்கணும், வாங்குறவர் ஒரு ஆவணம் வச்சுக்கணும், தாசில்தார்ட்ட ஒரு ஆவணம் வாங்கி தாசில்தார்ட்ட இருந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இவன் செத்து பாடையில போயிடுவான். இந்த மாட்டு விலையை விட அதிக விலை கொடுத்தா தான் அவர் கையெழுத்து போடுவாரு. இது இது ஒரு கேடுகட்ட ஒரு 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 கூட்டம். அது இதுல சிக்கிக்கிட்டோம் நம்ம. என்ன இவ்வளவு ஆவணங்களை திரட்டி கொண்டு வந்து மாடு சந்தையில விற்கிறதுக்குள்ள மாடும் செத்துரும், அவரும் செத்துருவார். இது இதுதான் இங்க இருக்கிற நுட்பம். இது வெறும் கறிக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்துட்டான்னு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் வாழ்கிற உழவர் பெருமக்களுக்கு எதிரானது, நாட்டு மக்களின் நலனுக்கு எதிரானது, தற்சார்பு பொருளாதார கொள்கைக்கு நேர் எதிரானது. இப்ப மாடு இருந்தா நான் உரத்துக்கு வேற இடத்துக்கு போக மாட்டேன். ஆனா மாடே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ரசாயன உரம் தான், பாக்டம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பட்டு கண்ட கண்ட கர்மாந்திரத்தை வாங்கி போட வேண்டியதுதான். இதுதான் இங்க இருக்கிறது. இப்ப மாடை ஒழிச்சாச்சு. நான் பாலுக்கும் மாடு வளர்க்க முடியாது, உழவுக்கும் மாடு வளர்க்க முடியாது. வேளாண்மையை விட்டு விவசாயிகள் வெளியேறிடணும். யார் இது செய்ய போறா? கார்பரேட் பெரும் முதலாளிகள். மாடுகளை யார் வளர்ப்பா? பண்ண பண்ணையா வச்சு இந்த கறிகளை ஏற்றுமதி செய்யறவன் யாரு? பண்ண பண்ணையா வச்சு இந்த மாடுகளை பாலுக்கும் கறிக்கும் யார் செய்வா? முதலாளிகள். அறுநூறு சமஸ்தானங்களாக இருந்த இந்த இந்த நிலப்பரப்பை இணைத்து ஒரு நாடாக கட்டியது போல இது இன்று ஐநூறு பெரும் முதலாளிகளின் வீடாக மாறி நிற்கிறது என்பதை அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். இதுதான் இங்க இருக்கிற யதார்த்த உண்மை.
நம்ம அந்த கறி கறின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப என்ன இதெல்லாம் போட்ட தடை போட்டதுனால என்ன, எங்க மச்சான்லாம் ரம்ஜானுக்கு என்ன கறி போடாம போப்பதா? என் தம்பி அம்மா என்கிட்ட சொன்னேன், ரம்ஜானுக்கு என்னடானா மாட்டுக்கறி பிரியாணி போட்டுறேன் நான் வந்துடுறேன்னு இருக்கேன். என்ன நீ செய்ய போற? என்ன செய்ய போற? சாப்பிட்டு இருக்கும்போது என்ன வாய்க்குள்ள வரல விட்டுருவியா? உன்னையும் சேர்த்து தின்ட்டு போயிடுவோம், <laughs> நீ பாத்துக்க. இது சேட்டை. இந்த சேட்டையெல்லாம் நாங்க ஏற்கிறதா இல்லை, சொல்றோம் எங்க கருத்து. கேட்டுக்கிட்டு இதெல்லாம் இந்த தடையெல்லாம் நீக்கிக்க. இல்லை நாங்க ஒன்றும் இதெல்லாம் கேட்கிற மாதிரி இல்லை. நீ என்ன இந்த விடுதலை புலிகள் மீது தடைன்னு போட்ட, நான் கேட்கவா செஞ்சேன்? கேட்கவா செஞ்சேன்? இங்க புதுசா ஒரு இப்போ புதுசா ஒரு ஏசி வந்திருக்காருன்னா நம்ம ஆபீஸ்ல மாட்டி விடுனேன் நான். புதுசா ஒரு ஏசி வந்துருக்கேன், அவருக்கு பிரச்சனைன்னா கொடியை கட்டாத. என்ன குண்டா வைக்கிறோம், கொடி தானே கட்டுறோம். என்னமா புதுசு புதுசா மண்ணின் மக்களின் உரிமைக்காக போராடுகிற எல்லாரும் சிறைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் குரல் வலைகள் நெரிக்கப்படுகிறது என்பதை நாம் கவனிக்கணும். சூரஜுங்கிற மாணவனை போய் பார்க்க போனோம். அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து தாக்கியிருக்கான். ஆனா வந்து அவர் மாட்டுக்கறி சாப்பிடல. நீ மாட்டுக்கறி சாப்பிடுவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமா நான் சாப்பிடுவேன்னு இருக்காரு. அடிச்சிட்டாங்க. எட்டு பேர் சேர்ந்து அடிச்சு முகத்திலே அடிச்சு இந்த கண்ணை பெரிய அளவுக்கு சேதப்படுத்திட்டாங்க. ஆனா இந்த அரசு அந்த தாக்கியவர்கள் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை இருக்கா? இல்ல. ஒப்புக்கு ஒரு வழக்கு பதிவு பண்ணிருக்கு எட்டு பேர் மேலையும், ஆனா நடவடிக்கை இல்லை. அப்ப இது யாரோட அரசு? ஆனால் மெரினா கடற்கரையில் ஒரு இனப்படுகொலை நாளில் இனம் செத்ததற்காக, அதை நினைவு கூறுவதற்காக, அவர்களுக்கு ஒரு கண்ணீர் அஞ்சலி, ஒரு சுடர் வணக்கம் செலுத்துவதற்காக, ஒரு இரங்கல் தெரிவிப்பதற்காக மெழுகுவர்த்தி ஏந்துகிற ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு தடை. எதுக்கு தடை? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போதும் நடந்தது தானே. அப்ப இல்லாத தடை இப்ப ஏன் புதுசா வருது? இப்ப இது யாரோட ஆட்சி? அப்ப எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி எல்லாம் திடீர் திடீர்னு ராத்திரிலாம் போய் உட்கார்ந்துக்கிட்டு கூட்டமா கூடுறீங்களே, அது மக்களுக்கு இடையூறா இல்லையா? அது யாரு கேள்வி கேட்கறது? அந்த இரங்கல் செய்த இரங்கல் நிகழ்வை நடத்தியவர்களை கைது செஞ்சு உள்ள வச்சாச்சு. குண்டா சட்டம் பாய்ச்சுகிற அளவிற்கு, தடுப்பு காவல் சட்டத்திலே வைக்கிற அளவுக்கு என்ன பெரிய குற்றம் அது? கூட்டமா போய் யாரையாவது தாக்குனாங்களா? இல்ல பொது சொத்துக்கு பெரிய அளவுக்கு சேதம் விளைவித்தார்களா? இல்ல பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தார்களா? கேடு விளைவித்தார்களா? இல்ல கூடி போய் ஏதாவது ஒரு கடையை சூறையாடினார்களா? கொள்ளையடித்தார்களா? எது ஒன்றும் இல்லை. உண்மையிலேயே இந்த குண்டா சட்டம் யார் மீது பாய்ந்திருக்கணும்? சாப்பிட்டு கொண்டிருந்த ஐஐடி மாணவர் சூரஜ் மீது தாக்குதல் நடத்திய எட்டு பேர் மீதும் குண்டா சட்டம் பாய்ஞ்சிருக்கணும். அதான் உண்மையிலேயே குண்டாசு, அதுதான் குண்டர்களுடைய நடவடிக்கை.
அமைதியாக போராடியவர்கள் மீது குண்டா சட்டம் பாய்கிறது, அடித்து நொறுக்கியவர்கள் மீது எந்த சட்டமும் பாயவில்லை என்றால் இந்த அரசு யாருடையது? மெரினா கடற்கரையில் முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வை நடத்தியவர்களை கைது செய்ததற்கு ஐயா எச் ராஜா பேசுறாங்க. இந்த மாதிரி பேசுகிறவர்கள், இந்த மாதிரி நடந்து கொள்கிறவர்கள் எல்லாம் இப்படித்தான் கைது செய்யப்படுவார்கள் என்று. இது ஒரு அதிமுகவினுடைய அமைச்சர் ஒரு அறிக்கையில சொல்லியிருந்தா கூட சரி, ஏதோ அந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு சொல்றாங்கன்னு இருக்கலாம். இந்த அரசின் நடவடிக்கையை இனி இப்படித்தான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா எச் ராஜா அவர்கள் சொல்றாங்கன்னா இது யாருடைய ஆட்சி? இது யாருக்கான அரசு? தலைமைச் செயலாளர் கையெழுத்து போடாம குண்டா சட்டம் செயல்வாக்கம் பட்டுருச்சா? அவங்க கையெழுத்து போட்டுதானே அது சட்டம் பாயும். எப்படி இருக்குது? இப்ப இவ்வளவு காலம் நான் எத்தனையோ போராட்டம் நடத்திருக்கேன், அப்போலாம் கொடி நாட அனுமதிச்சிருந்த அரசு இன்னைக்கு என் கொடி கொடி உங்க வீட்டுக்குள்ளே வந்து குத்தி வைக்கிறோம். என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? இன்னைக்கு ரோட்ல கொடி விண்ட விடல, ஒரு நாள் இந்த நாடு முழுவதும் என் கொடி தான் பறக்கும். நீ எழுதி வச்சுக்க நீ. இப்ப நம்ம முதலமைச்சரா இருந்தா பினராயி விஜயனுக்கு முன்னாடி முதல்ல எல்லாரையும் கூட்டி பேசி நேரம் காலி பண்ணிருப்பேன் நான். நானே முன்னின்று மாட்டுக்கறி திங்கிற விருந்து வர்ற நல்லா வா, மற்ற மாநில முதலமைச்சர்லாம் வான்னு விட்டு சாப்பிட்டு போட்டுப்பேன், போடான்னு இருப்பேன். நீ ஒரு ஆளுன்னு உனக்கு பொழுது போனேன்னா ஒண்ணு ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா பொழுது போனா தான் போறிய. ஜப்பான் போறா, ரஷ்யா போறா, அப்புறம் சிங்கப்பூர் போய் போயிட்டு வர வேண்டியதானே. அந்த ஜெர்மன் அதிபர் அந்த பொம்பளைகிட்ட போய் கை கொடுக்க போறாரு, ரெண்டு தடவை அங்கிட்டு போ அப்படின்ட்டு போட்டு மதிக்கல. முதல் தடவை பண்ணா சரி ஏதோ தெரியாம அந்த அம்மா போகுது, ரெண்டாவது தடவை அதே மாதிரி அந்த அம்மா தான் உன்னைய தொட்டா தீட்டுன்னு நினைக்குது, என்னத்துக்கு நீ கையை கொடுக்குற? நாட்டின் பிரதமரே தீட்டா இருக்குது அந்த அம்மாவுக்கு, அப்ப நாம ஏமாத்துறோம் பாருங்க. நீங்க என்ன இருக்குதா இல்லையா? காட்சி வந்திருக்குதா இல்லையா? இந்த அளவுக்கு இருக்குது. தேசிய கீதம் பாடப்படும் போது பேசாம போறாரு. புதின் கூப்பிட்டியே உன் நாட்டு தேசிய கீதம் இல்லப்பா, ஏ இல்ல. ஏன்னா பல நாடுகளுக்கு போய் போய் எந்த நாட்டு தேசிய கீதம் நம்மதுன்னு தெரியாம மறந்து போயிட்டார். அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னத்தையோ பேசுறாங்க. இப்படித்தான் ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், கருப்பணத்தை ஒழிப்போம்னாங்க. மொத்தமா எங்கேயும் படுத்தாங்கன்னு தெரியல, ஒண்ணும் ஒழியல. ஆர்கே நகர்ல மட்டும் எண்பத்தி ஒன்பது கோடி செலவு பண்ணிட்டாருன்னா அது எப்படா கருப்பணத்தை ஒழிச்சோம் நீங்க, ஊழலை ஒழிச்சோம் நீங்க, அங்க எப்படி வந்துச்சு? சின்னத்துக்காக ஐம்பது கோடி கொடுத்துட்டாருன்னா அந்த ஐம்பது கோடி என்ன? அது ஊழல் பணம் இல்லையா? அது லஞ்ச பணம் இல்லையா? அது கருப்பணம் இல்லையா? அதெல்லாம் ஒழிக்கிறேன் நீங்களே, ஒழியலையப்பா. என்ன ஒழிஞ்சது?
எதையாவது அப்பப்ப உன்னை பத்த வச்சு விடுறாங்க. இப்ப இந்த மாட்டுக்கறி இது கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டே இருக்கும். தம்பிகள் வீட்டில் சமைக்கலைன்னா நீங்க சொல்லுங்க, அண்ணன் நம்ம வீட்டில் சமைக்கிறேன் வந்து சாப்பிடுங்க, நல்லா மகிழ்ச்சியா இருங்க, ஜிம்முக்கு போங்க, நல்லா தம்பிள்ஸ் எடுத்து அடிங்க, பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வச்சு போடு, ஆம்ஸ் தூக்கு, எந்த பாடி பில்டரையாவது கூப்பிட்டு கேளு, மாட்டுக்கறி திங்காம பாடியை ஏத்துனியான்னு, இல்லைன்பா, இல்லைன்னு சொல்லுவான். எழுபது விழுக்காடு புரோட்டீன் இருக்கு, நல்லா சாப்பிடு, நல்லா விளையாடு, இந்த மாதிரி பேஸ்ட் எவன் வந்தாலும் ஒற்றை அடி அடிச்சு தூக்கு. வேற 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 இல்லை, ஒண்ணு பேஸ்ட் இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. உணவு என்பது அவனவன் விருப்பம். தாய்லாந்துல வெட்டுக்கிளியும் கரப்பாம்பூச்சியும், நீ இப்ப கரப்பாம்பூச்சியை பார்த்தேன்னா ஐயோ காக்ரோச் அப்படின்னு போற. அவன் பாக்குறேன் தாய்லாந்து கடற்கரையில இங்க ஒரு வறுத்து வச்சிருக்கான் சட்டியில, வாங்கிட்டு போட்டு அப்படி முறுக்கு சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டு போட்டுருக்கான். நம்ம பக்கோடா சாப்பிடுவோம்ல, மிக்சர் சாப்பிடுவோம்ல, அப்படி சாப்பிட்றான். வெட்டுக்கிளியா அப்படியே எண்ணெயில போட்டு வறுத்து அப்படி தூக்கி ஒரு உதிர போட்டு கொடுக்குறான், சாப்பிட்றான். வேணா தட்டி பாரு நீ, நம்மளுக்கு எச்சி வருது. அடா ரொம்ப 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 நாளா அந்த வெட்டுக்கிளி கரப்பாம்பூச்சியெல்லாம் விட்ட மாட்டான்ட்டு அவன். இன்னைக்கு வெனிசுலால என்ன இருக்கு? வெனிசுலால ஒண்ணும் இல்ல. காக்கை, கொக்கு, குருவி, மைனா, நாய், பூனை எல்லாத்தையும் தின்ட்டான். ஏன்? பசி, வறுமை, வறுமை. நீ சோத்துக்கு இல்லாம போடு, இந்த தடை போடுறவெல்லாம் முதல்ல மாட திம்பான். திங்கிறானா பாரு நீ. ஒண்ணுதான் உங்களுக்கு அன்பா வேண்டுவேன், இதுவரை மாட்டுக்கறி திங்காதவன் கூட தின்னு, தயிர் செய்து தின்னு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு. என்னை சொல்லுவான், இவர் வந்து மாட்டுக்கறிக்காக மாட்டு காப்பாற்ற போராடுகிறேன் என்று சொன்னது பொய்தானே, மாட்டுக்கறி சாப்பிடுவேன் என்கிறாரு. சாப்பிடுவோம்டா. கோழியை வளர்க்குறான், நாட்டுக்கோழி வளர்க்குறான் நூறு நூத்தம்பதுன்னு, எதுக்கு? சாப்பிடத்தான் சாப்பிடுவோம். உனக்கு பிடிக்கல விட்டுரு, நான் உன்னை சாப்பிட சொன்னேனா? மாட்டுக்கறி சாப்பிட்றவனெல்லாம் நீ அடிப்பாய்னா, மாட்டுக்கறி சாப்பிடாதவனெல்லாம் நான் அடிச்சேன்டா, நாடு எப்படி இருக்கும் பாரு, எப்படி இருக்கும் பாரு. மாட்டுக்கறி சாப்பிடல கொன்னு வருவேன், நான் போய் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா எப்படி இருக்கும்? இது ஒரு இது இது கொடுமை. இவன் சொல்லுவான் நம்மள பாசிஸ்டுகள், வன்முறையாளர்கள், இனவெறியர்கள். இவன் நானும் போர் வரட்டும் பார்த்துக்கிறோம் தான் இருக்கேன். நான் நான் பொட்டல்ல கம்பு வீசுறவன் இல்ல, யாருமே இல்லாத பொட்டல்ல போய் கத்தி வச்சு வீசுறவன் இல்ல, நானு போர்ல கத்தி வச்சு வீசுற ஆளு. நீ வா, எல்லாரும் வா வா பாப்போம். அவன் கணக்கு ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே கட்சி, பாரதிய ஜனதா ஆட்சி. அதான் அவன் கனவு. இனி இந்தியாவில எங்கேயும் வச்சுக்க, இது ஏன் நாடு.
நீ தலையிலா நின்று தண்ணி குடி, நீ குன்னக்கடி குன்னக்குடிக்கு அன்னக்காவடி கூட தூக்கு, இங்க வாய்ப்பு கிடையாது. இது நான் மற்றவர்களைப் போல இது பெரியார் பூமி அண்ணா பூமின்னு சொல்ற ஆள் இல்ல. இது வைகுண்டர் பூமி, இது வள்ளலார் பூமி, இது சிங்காரவேலர் பூமி, இது சீவானந்த பூமி, இது எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் பூமி, இது வ உ சிதம்பரனார் பூமி. இங்க எவனுக்கும் இடம் கிடையாது. கருத்தியலாக வலிமை மிக்க இளைஞர் கூட்டம் அங்க இருக்கான். என்னை எந்த கொம்பனும் சாய்க்க முடியாது, வீழ்த்த முடியாது. நீ ரஜினிகாந்த் இல்ல, அவங்க அப்பனை கூட கூட்டிட்டு வா, ஒண்ணும் பண்ண முடியாது. நீ நீ என்ன வேணாலும் சொல்லு, பாசிஸ்ட், சாவனிஸ்ட், டெரரிஸ்ட், என்ன வேணாலும் சொல்லு, அத்தனை ஆமா. கிருஷ்ண பரமாத்மா சொல்றாருல, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக நான் இருப்பேன். என்னை கோனார் நினைச்சா கோனாரு, நாடார் நினைச்சா நாடாரு, தேவர் நினைச்சா தேவர், வன்னியர் நினைச்சா வன்னியர். பல பேர் திருமாவளவன் தம்பின்றான் இங்கிட்டு, பல பேர் ராமதாஸ் சொந்தக்கார பையன்றான், என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான். அதான் அவன் மதத்துக்குள்ளையும் ஜாதிகளையும் பொருத்தி பாக்குறேன். நான் ஒரு அடாப்டர் மாதிரி எங்க வேணாலும் சரிக்கிறேன். இந்த சவள பிள்ளை யாரு கூப்பிட்டாலும் போகும்ல, அப்படி ஒரு சவள பிள்ளை நான் யாரு தூக்கினாலும் போய் உட்காந்துக்கிறேன். ஒரு பாவப்பட்ட பையன் மக்கள் நாங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப பாத்தீங்கன்னா மொத்த பேரு வரிஞ்சு கட்டிக்கிட்டு திட்டுறான் நம்மள. பார்த்தாச்சு பார்த்தாச்சு, இது மாதிரி பல இதை பார்த்தாச்சு, அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தாச்சு. சண்டை இங்க வந்து இந்த திராவிட கட்சிகளை நம்பிலாம் நான் நிக்கல, நான் நான் என்னை நம்பிதான் நிக்கிறேன். பாரதிய ஜனதா இந்த மண்ணில வெல்வதென்பது கனவுலே நடக்காது.